வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பெண்களின் பங்கு அப்படின்னு சொல்லி T N P S C group two, group two A prelims, mains, group one exam, group four எக்ஸாம்னு எல்லா எக்ஸாம்லையும் கேட்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தலைப்பா இருக்குது. யூனிட் நம்பர் எயிட்ல வரக்கூடியது. இன்னைக்கு பார்க்க போற தலைவர் பாத்தீங்கன்னா இவங்க யூனிட் நம்பர் செவன்லயும் வருவாங்க. இந்திய தேசிய இயக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ், அதுலயும் இவங்களுடைய ஈடுபாடு, இவங்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கும். அப்போ யூனிட் நம்பர் செவன் எயிட் ரெண்டுத்துக்கும் பொதுவான ஒரு நபரை பத்தி தான் படிக்க போறோம். மிக முக்கியமான நபர், தமிழகத்துல பிறக்கல, இந்தியாவிலேயே பிறக்கலனாலும் சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பெண்களின் பங்கு அப்படிங்கிற தலைப்புல இவங்க வராங்க. அந்த அளவுக்கு முக்கியமான நபர் அன்னி பெசன்ட். அவங்கள பத்தி அந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஒரு நோட்ஸ் எப்படி எடுக்கணும், அந்த நோட்ஸ் எப்படி எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகணும், அந்த வகையில இந்த வீடியோ இருக்க போகுது. இது எல்லாருக்கும் ஒரு சாம்பிள் வீடியோ மாதிரி, டெமோ கிளாஸ் மாதிரி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஃபைன். முதல்ல அன்னி பெசன்ட் இவங்க பிறந்தது அக்டோபர் ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு. அவங்களுடைய மரணம், இறப்பு செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற புகைப்படம் பாத்தீங்கன்னா அன்னி பெசன்டோடைய இளமை கால பருவத்தில் எடுக்கப்பட்டது. இவங்க ஒரு ஐரிஷ், அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள். ஆனா இவருடைய தந்தையை என்ன பண்றாரு, அயர்லாந்துல இருந்து லண்டனுக்கு குடிபெயர்ந்து வந்துடுறாங்க, இங்கிலாந்துக்கு வந்துடுறாங்க அயர்லாந்துல இருந்து. சோ இவர் ஒரு சாதாரண ஐரிய குடும்பத்தில் லண்டனில் பிறந்தார். காரணம், அவருடைய தந்தை வில்லியம் பைஜூட் அயர்லாந்தில் பிறந்து லண்டனில் குடியேறியவர். அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் பிறக்கிறதே லண்டன்ல தான் பிறக்கிறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய ஐந்து வயதாக இருக்கும் பொழுதே தன்னுடைய தந்தை என்ன பண்ணிடுறாங்க, இறந்துடுறாங்க. ஐந்து வயதா இருக்கும் பொழுதே தன்னுடைய தந்தையை இழந்து விடுகிறார்கள். தன்னுடைய பத்தொன்பதாவது வயதுல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல ஒரு மத குரு பிராங்க் பெசன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மத குருவை வந்து திருமணம் செய்யறாங்க அன்னி பெசன்ட். இவங்க பேரு அன்னி தான். இந்த பிராங்க் பெசன்ட்டை மேரேஜ் பண்றாங்கல்ல, அதனாலதான் அவங்க பேரு அன்னி பெசன்டா மாறுது. அவங்க பேரு அன்னி தான். இருபத்தாறு வயது மத குருவை திருமணம் செய்யறாங்க. அப்ப அன்னிக்கு வயது, இங்க அதனாலதான் அன்னின்னு கொடுத்துருக்குறோம், பத்தொன்பது வயது. இவங்க ரெண்டு மகள், ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. பிக்பி, பேமேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பெண் குழந்தைகள் பெற்றெடுத்தாங்க. பின்னால அவங்க இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய தத்தெடுத்து தன்னுடைய வளர்ப்பு மகனாகவே வளர்த்துட்டு வராங்க. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல வளர்ப்பு மகன் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. சோ ரொம்ப முக்கியமான நபர் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் அவங்களுடைய அண்ணியோட வளர்ப்பு மகனாக கருதப்படுறவங்க.
தன்னுடைய பெண், தன்னுடைய மகள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மகளுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போகுது. அதன் காரணமா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக ரொம்ப மனம் உடைஞ்சு போறாங்க. அட என்னடா இது, நாம கோயிலுக்கு போறோம், தேவாலயத்துக்கு போறோம், சர்ச்சை இப்ப ப்ரே பண்றோம், எல்லாமே நடக்குது, ஆனா வந்து நம்ம குழந்தைக்கு உடம்பு சரியாகலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, நாத்திகரா மாறுறாங்க. கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு போயிடுது. தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால அவங்களுக்கு அந்த மனநிலையே மாறுது. அந்த காலகட்டத்துல அவருடைய கணவர் என்ன பண்றாருன்னா, பெசன்ட் இல்ல நீ கோயிலுக்கு போகணும், கோயில்னா கோயில் நினைச்சுக்க போறீங்க, எங்க இங்கிலாந்துல போய் கோயில் இருக்குன்னு சொல்லி சர்ச்சுக்கு போகணும், தேவாலயத்துக்கு போகணும், போய் பிரேயர் பண்ணலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாரு. எல்லாத்தையும் செய்யணும், அவங்களுடைய சமய முறைகள்லாம் செய்யணும்னு சொல்றாரு. ஆனா அவங்களுக்கு எதுலையுமே கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. அவங்களுடைய மனப்பான்மை எப்பவுமே எப்படி இருந்ததுன்னா, இண்டிபெண்டன்ட் இண்டிபெண்டன்ட் உமன் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அவங்க சுதந்திரமான ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. எந்த விஷயத்தையும் அவங்க வந்து யாரும் திணிக்க கூடாது அப்படிங்கிறத அவங்க விரும்புறாங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா இதுல அவருக்கு ஒரு மிகப்பெரிய கணவருக்கும் அவங்களுக்கும் ஒரு முரண் ஏற்படுது. கடைசியா என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுலயே அவங்க பிரிந்து வாழ முடிவு பண்றாங்க. கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சிடுறாங்க, டிவோர்ஸ் ஆயிடுறாங்க. அதன் பிறகு லண்டன் பல்கலைக்கழகத்துல பகுதி நேரமா டிகிரியை படிக்கிறாங்க, படிப்பு. அங்கதான் அவங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் வந்து டெவலப் ஆகுது. மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக பரப்புரைகளை ஆரம்பித்தார். எங்க? கிறிஸ்டியானிட்டில, அவங்க சார்ந்த மதம். இதனால அங்க இருக்கக்கூடிய மற்ற மத குருமார்கள், மத தலைவர்கள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து இவங்க சம்பாதிக்கிறாங்க அன்னிபெசன்ட் அம்மையார். அந்த காலகட்டத்துல சோ இந்த பத்திரிகை ரொம்ப முக்கியமானது. லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை, எல்ஐஎன்கே லிங்க் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து ரிலீஸ் பண்றாங்க அன்னிபெசன்ட். எங்கன்னு பாத்தீங்கன்னா இது இங்கிலாந்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதே காலகட்டத்துல இவங்க அயர்லாந்துல இருந்து வராங்க இல்லையா, அயர்லாந்துலயும் இந்த அடக்குமுறை எல்லாம் இருக்குது. சோ அயர்லாந்து மக்களுக்கும் இங்கிலாந்து மக்கள் சாரி இந்திய மக்களுக்கும் விடுதலை போராட்ட உணர்வை ஊட்டக்கூடிய மிக முக்கியமான செய்தித்தாளாக இது இருக்கிறது. எப்படி இந்தியா பிரிட்டிஷ்ல அடிமையா இருந்ததோ பிரிட்டிஷ் கிட்ட, அதே போல அயர்லாந்தும் பிரிட்டிஷ் கிட்ட அடிமையா இருந்தது. இதை பின்னாடி நம்ம படிப்போம். அயர்லாந்துல என்ன பண்ணிருப்பாங்க, ஹோம் ரூல் ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க. சுயாட்சி, யாரும் நாங்க வந்து சுயாட்சியாக இருக்க வேண்டும், யாருக்கும் நாங்க அடிமைப்பட்டு கிடையாதுன்னு சொல்லி கொண்டு வருவாங்க, தன்னாட்சி. அதே தான் பின்னாடி இந்தியாவிலையும் அதை அறிமுகப்படுத்துறாங்க. அதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். சோ பெண் விடுதலை முக்கியமான இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெண் விடுதலை, தொழிலாளருக்கான உரிமை, குடும்ப கட்டுப்பாடு போன்ற பலவற்றில் தனது கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்தார். அந்த காலகட்டத்தில் யாரும் பேசாத ஒன்று, பெண்கள் பேசாத ஒன்று இவங்க பேசியிருக்கிறாங்க. சோ நாம அன்னிபெசன்ட் படிக்கும் பொழுது அவங்கள பத்தி ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பெண்ணியம் தொடர்பானது, மூட பழக்க வழக்கங்கள், இதுக்கு எதிரானதெல்லாம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய இயக்கத்துல பார்க்கணும். நான் ரெண்டுத்துக்கும் நடுவுல மிடில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அவங்க சார்ந்த இயக்கம் தியோசபிக்கல் சொசைட்டி, பிரம்ம ஞான சபை. இதை படிக்காம இது ரெண்டும் என்ன சொல்றது, உடல் உயிர் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி அன்னி பெசன்ட்டும் தியோசபிக்கல் சொசைட்டியும் நம்ம பிரிக்கவே முடியாது. அதனால அந்த முக்கியமான டாபிக்கையும் நம்ம இதுல சேர்த்து படிச்சிடறோம். தியோசபிக்கல் சொசைட்டி பிரம்ம ஞான சபை அப்படிங்கிறது எந்த கோட்பாடாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுல நியூயார்க்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு நவம்பர் பதினேழாம் நாள் சர்வதேச தலைமையிடம் அங்கதான் முதல்ல இருந்துச்சு நியூயார்க்ல. அதன் பிறகுதான் நம்ம மெட்ராஸுக்கு மாத்துறாங்க. இதுல முக்கியமான தலைவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா Blavatsky, Olcott, Henry Steel Olcott அப்படின்னு படிச்சிருப்போம். ஆல்காட் பிளாவட்ஸ்கின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேர், ஒரு கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேர் தான். அவங்க இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக சகோதரத்துவத்தை நோக்கமாக கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்க. உலக சகோதரத்துவம், all Indians are my brothers and sister சொல்றாங்க இல்லையா, அதே போல இந்தியன் சொல்லாம வேர்ல்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை உருவாக்குறாங்க. அதுதான் தியோசபிக்கல் சொசைட்டி, பிரம்மஞான சபை. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு நவம்பர் பதினேழுல அமெரிக்கால நியூயார்க் நகரத்துல இந்த ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சது பிளாவட்ஸ்கி, ஆல்காட். மூணாவதா ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் இங்க ட்விஸ்ட், ஜட்ஜ் வில்லியம் ஜட்ஜ் அப்படிங்கிறவர். இவங்க மூணு பேர் சேர்ந்துதான் இங்க ஆரம்பிக்கிறாங்க நியூயார்க்ல. பின்னாடி வந்து எண்பத்தி ரெண்டுல அது அடையாருக்கு மாற்றப்படுது. ப்ராப்பரா டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல தான் ப்ராப்பரா அறிவிக்கிறாங்க பிரம்மஞான சபையினுடைய தலைமையிடம் நம்ம மெட்ராஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய அடையாறு. எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸான விஷயம் தெரியும். சோ இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான ஒரு தலைவரை இவங்க சந்திக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. யாரு? அன்னி பெசன்ட். இப்ப நாம இது வரைக்கும் அன்னி பெசன்ட்டை பத்தி பேசல, இப்ப அன்னி பெசன்ட்டை பத்தி பார்க்க போறோம். த சீக்ரெட் டாக்ட்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான நூல். அந்த நூலை வந்து எழுதுனது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மேடம் பிளாவட்ஸ்கி. ஸோ இவங்க தான் பிளாவட்ஸ்கி, இவங்க வந்து ஆல்காட். நம்ம மேடம் வந்து சந்திக்கிற வாய்ப்பு வந்து அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு கிடைக்குது. எங்க சந்திக்கிறாங்கன்னா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல சந்திக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிளாவட்ஸ்கியும் அன்னி பெசன்ட்டும் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அங்கதான் அவங்களுக்கு வாழ்க்கையில் பெரும் மாறுதலை வந்து ஏற்படுத்தியது. அது வரைக்கும் அவங்க ரூட்ல போயிட்டு இருந்தாங்க அன்னி பெசன்ட். இவங்க சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட லைஃபே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நாத்திகரா இருந்தவங்க மீண்டும் ஆத்திகராக மாறுறாங்க. கடவுள் நம்பிக்கை எல்லாம் வருது. தன்னுடைய நாத்திகவாதத்தை கைவிட்டு ஆத்திகரானார். பிளாவட்ஸ்கியின் பிரம்மஞான சபையில் உறுப்பினரானார். இப்பதான் அவங்க மெம்பர் ஆகுறாங்க, இப்பதான் உள்ள வராங்க. அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிளாவட்ஸ்கி இறந்துடுறாங்க. அம்மா இறந்துடுறாங்க. அந்த அம்மா அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கணவர் இருக்கிறாரு, ஆல்காட் இருக்கிறாரு, அன்னிபெசன்ட் இருக்கிறாங்க. அப்போ ஒரு முக்கிய புள்ளியா ஆவறாங்க அன்னிபெசன்ட். அதன் பிறகு அன்னிபெசன்ட் சபையின் சார்பில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல சிக்காகோல, அமெரிக்கால பாத்தீங்கன்னா சிக்காகோல உலக கொலம்பிய கண்காட்சி வந்து கலந்து நடக்குது. அதுல போய் இவங்க பங்கெடுக்கிறாங்க. இந்த தியாசபிக்கல் சொசைட்டி மூலமாக அன்னிபெசன்ட் அங்க போய் பங்கெடுக்கிறாங்க. அது இன்னும் அவங்களுடைய அந்த தரத்தை, அந்த இயக்கத்துல அவங்களுடைய தலைமை பண்பை இன்னும் உயர்த்தது. அடுத்ததாக நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல தான் முதல் முறையாக அவங்க இந்தியாவுக்குள்ள வராங்க. முதல் முறையா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல தான் இந்தியாவுக்கு வராங்க. அவங்க இந்தியாவுக்கு மெட்ராஸ்க்கு வரல, உத்தரப்பிரதேசம், நம்ம பனாரஸ்ன்னு சொல்லுவோம், வாரணாசின்னு சொல்லுவோம், காசின்னு சொல்லுவோம், எல்லாமே ஒண்ணுதான். சோ பனாரஸுக்கு வராங்க. பனாரஸுக்கு வந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க மத்திய சென்ட்ரல் ஹிந்து காலேஜை வந்து உருவாக்குறாங்க. அதாவது சென்ட்ரல் ஹிந்து காலேஜ் அல்லது யூனியன் ஹிந்து காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல மத்திய இந்து கல்லூரி தான் இது, கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல இவங்க இங்க வந்துட்டு போன உடனே பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனை. அம்மா பிளாவட்ஸ்கி இறந்து போறாங்க, ஆல்காட் இருக்கிறாரு, இன்னொரு தலைவர் இருக்காரு இல்லையா, ஜட்ஜி அவர் இருக்கிறாரு, அன்னி பெசன்ட் இருக்கிறாங்க. அன்னி பெசன்ட் இங்க வந்துடுறாங்க. அங்க நிறைய சில அந்த உட்கட்சி பூசல் மாதிரி ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை நடக்குது. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ தனியா போ, நான் தனியா போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரிச்சிடுறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்க கிளையின் தலைவரான வில்லியம் ஜட்ஜ் அவரோடு ஏற்பட்ட ஒரு கருத்து மோதல் காரணமாக அமெரிக்க கிளை தனியாக பிரிந்தது. ஜட்ஜி தனியா என்ன பண்றாரு, நான் பாத்துட்டு நீங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்கா நான் நியூயார்க் நான் பாத்துட்டேன்னு சொல்லிட்டாரு. இவங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு எங்க வந்துடுறாங்க, நம்ம இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. சோ மீதம் இருந்த சபை ஆல்காட், அன்னி பெசன்ட் ரெண்டு பேராலும் தலைமை பண்பு ஏற்று ரெண்டு பேரும் நடத்தப்படுது. கடைசியா பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஹென்றி ஆல்காட்டும் இறந்து போறார். சோ பிளாவட்ஸ்கி இறந்து போறாங்க, கணவர் ஆல்காட்டும் இறந்து போறாரு, ஜட்ஜி அமெரிக்காவுக்கு போயிடுறாரு, அமெரிக்கா பாத்துக்கிறாரு. அப்ப மீதி இருக்கிறது அன்னி பெசன்ட் தான். சோ அன்னி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு நேர தலைவராக மாறுறாங்க. சோ இதுக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் தான் முழு நேரமாக இந்த தியோசபிக்கல் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய பிரம்ம ஞான சபையை வந்து தலைமையேற்று நடத்துகிறார்கள். இந்தியா வந்த அன்னி பெசன்ட் சென்னை அடையாறில் பிரம்ம ஞான சபையின் தலைமையகத்தை உறுதி பண்றாங்க. இவங்க கிட்டத்தட்ட இந்தியாவில இருந்து இந்து சாஸ்திரங்களை படிக்கிறாங்க. முக்கியமா பகவத்கீதை, இதிகாசங்கள் எல்லாத்தையும் படிச்சு அதோட அர்த்தங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அதன்படி நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்தியாவில பௌத்தம் மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கு முக்கிய காரணமாக பிரம்ம ஞான சபை இருக்குது. இவங்க உடனே இவங்க இந்துவா, அப்ப ஏற்கனவே கிறிஸ்டினா இருந்தாங்க, இந்துவா மதம் மாறிட்டாங்க அப்படி கிடையாது. அவங்க இந்துத்துவா கொள்கையையும் பின்பற்றிருக்கிறாங்க, கிறிஸ்துவத்தையும் பின்பற்றிருக்கிறாங்க, பௌத்தத்தையும் பின்பற்றிருக்கிறாங்க, இஸ்லாத்தையும் பின்பற்றிருக்கிறாங்க. எல்லா மதத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் அவங்க நாத்திகரா இருந்து மீண்டும் ஆத்திகரா மாறிடுறாங்க. அப்போ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். பகவத்கீதையும் ஒரு பக்கம் படிக்கிறாங்க, இதிகாசங்களையும் படிக்கிறாங்க இந்து சம்பந்தமானதை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பௌத்தம் தொடர்பான விஷயங்களையும் படிச்சு அதையும் பரப்ப செய்யுது பிரம்ம ஞான சபை. அடுத்ததாக காசிக்கு போறாங்க. இப்ப கூட காசி தமிழ்ச்சங்கம் நடந்திருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ காசிக்கும் தமிழுக்கும், காசிக்கும் தமிழருக்கும், காசிக்கும் இந்துத்துவ கொள்கைக்கும் நிறைய உடன்பாடு, அந்த ஒற்றுமையெல்லாம் இருக்குது. அந்த காசிக்கு போய் கொஞ்ச நாள் தங்குறாங்க. அங்கேயே அங்கேயே தங்கி அன்னிபெசன்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, படிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. இயற்கையிலேயே புரட்சி மனப்பான்மை கொண்ட நம்ம அன்னிபெசன்ட் அவர்கள் ஆங்கிலேய அரசின் அடக்குமுறைகளை வெகுவாக அந்த விஷயங்கள் அவங்க பாதிக்க ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இதெல்லாம் பண்றாங்க. அவங்க பனாரஸ்ல போய் விஷயத்தெல்லாம் கத்துக்கிட்டு இந்து மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்து மாதிரியே, அதாவது இந்தியர் மாதிரியே நம்மளுடைய ஆடை கலாச்சாரத்துல வந்து அவங்களுடைய பண்பாடு நாகரிகத்துல என்ன பண்றாங்க எல்லாருமே அதுல இருந்து மாறி அப்படியே இந்துவாக மாறிடுறாங்க. கடைசியா எப்படி இருக்காங்க அவங்க? இந்திய உடை தரித்து இந்துவாகவே வாழலானார் அன்னி அவர்கள். அந்த காலகட்டம் அப்படியே பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள புரட்சி மனப்பான்மை இருக்கு. தமிழ்நாட்டுல இந்தியாவுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஆங்கிலேயருடைய ஆதிக்கம், காலனி ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இதையும் பார்த்து அவங்க என்ன பண்றாங்க, வெகுண்டு எழ ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் அவங்கள படிப்படியாக அரசியலுக்கு கொண்டு போறதுக்கு காரணமா இருந்துச்சு. சோ தியாசபிக்கல் சொசைட்டி, பிரம்ம ஞான சபை அப்படியே இதோட அப்படியே இருக்கு. அவங்க இதுல இருந்து வெளியே வரல, இருக்கிறாங்க. இப்ப முழு நேரமா அரசியலுக்கு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாடு, சூரத் ஸ்பிளிட் கேள்விப்பட்டிருப்பீங்க, சூரத் பிளவு. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள் தனியா உடஞ்சி போறாங்க பாத்தீங்களா. அந்த காலகட்டத்துல அந்த கூட்டத்துல போய் யார் பங்கெடுத்திருக்கிறாங்க? அன்னி பெசன்ட் பங்கெடுத்துக்கிறாங்க. இதுல வ உ சி பங்கெடுத்திருக்கிறாரு, சுப்பிரமணிய பாரதியார் பங்கெடுத்திருக்கிறாரு. முக்கியமான மிதவாதி தீவிரவாத தலைவர்கள்லாம் இங்கதான் உருவாங்குறாங்க. பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர் மூணு பேரும் இங்கதான் உருவாக்குறாங்க பெரும் தலைவராக. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முதல் உலக போர் நடக்குது. அந்த முதல் உலக போர் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் சொல்றாங்க, India England's needs is India's opportunity. அதாவது இங்கிலாந்தின் தேவை இந்தியாவிற்கான ஒரு வாய்ப்பு. அதாவது இப்ப போர்ல இந்தியரை பயன்படுத்தணும், இந்திய மக்களை கொண்டு போய் அவங்க, அதாவது இந்த பக்கம் அமெரிக்கா, இந்த பக்கம் ஜப்பான் நாடுகளுக்கும் இந்த நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்து, இங்கிலாந்து வந்து இந்தியா சப்போர்ட் பண்ண கேக்குது, அவங்கள பயன்படுத்தணும். அப்ப என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும், நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணும். அதனால சொல்றாங்க, இங்கிலாந்தின் கடினமான தருணம் இந்தியாவின் ஒரு வாய்ப்புக்கான தருணம். இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்தி நமக்கு தேவையான நம்ம சாதிச்சுக்கலாம். அதாவது நம்ம என்ன சுதந்திரம் கேட்க போறோம், அவ்வளவுதானே, அதை சொல்றாங்க. அதன் பிறகு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல காமன் வீல் அப்படின்னு சொல்லி ஒரு வார இதழை உருவாக்குறாங்க அன்னி பெசன்ட். பிறகு செப்டம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஐரிஷ் ஹோம் ரூல் ஆக்ட் இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம என்ன படிச்சிருந்தோம்? ஃபர்ஸ்ட் தியோசபிக்கல் சொசைட்டி பார்த்தோம். இப்ப பாருங்க எங்க வந்திருக்கு அடுத்தது ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டுக்கு வரோம், தன்னாட்சி இயக்கத்துக்கு வரோம். இந்த தன்னாட்சி இயக்கம் திடீர்னு இந்தியாவுல தமிழ்நாட்டுல முளைச்சது கிடையாது. இது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அதுக்கு முன்னாடி பன்னெண்டுலயே அந்த சட்டம் கொண்டு வராங்க. Bill Irish home rule act, அயர்லாந்துல தன்னாட்சி மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல கொண்டு வந்து பதினான்கில் நிறைவேற்றப்படுது. என்ன விஷயம்? அயர்லாந்து இங்கிலாந்துடைய கட்டுப்பாட்டுல இருக்குது, அங்கேயே உங்களுக்கு தன்னாட்சி வேணும்னா அங்க ஒரு இயக்கத்தை உருவாக்குறாங்க. அதே போல இந்தியாவிலையும் பின்னாடி அவங்க உருவாக்குறாங்க. சோ இதுதான் அதுக்கு ஒரு மூல காரணமா இருக்குது. பிறகு ஜூன் பதினாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முக்கியமான ஒரு நியூஸ் பேப்பர் வந்து வாங்குறாங்க அன்னி பெசன்ட், விலை கொடுத்து வாங்குறாங்க. மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத வாங்கி அதனுடைய பேரை மாத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு July New India New India அப்படின்னு சொல்லி தினசரி வார சாரி தினசரி நாளிதழ உருவாக்குறாங்க. நம்ம எங்க இந்தியான்னு படிச்சிருப்போம், அது காந்தி. நியூ இந்தியா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அன்னி பெசன்ட். சோ அன்னி பெசன்ட் வந்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்டை வந்து நியூ இந்தியா டெய்லியாக தினசரி இதழாக புதிய இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை உருவாக்குறாங்க, பேர் மாற்றம் பண்றாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு how India wrought for freedom அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இந்தியா சுதந்திரத்திற்காக எவ்வளவு துயருற்றது, எவ்வளவு பிரச்சனை நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரையை how India wrought for freedom அப்படின்னு சொல்லி பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலைல ரிலீஸ் பண்றாங்க. அதன் பிறகு செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை துவங்க போவதாக அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஒரு சாதாரணமா ஒரு மாநாடு நடக்கும், வருடாந்திர மாநாடு இல்ல, சாதாரண மாநாடு, காங்கிரஸ் மாநாடு. அதுல அவங்க பார்த்து நின்று பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்தியாவுல தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கணும் காங்கிரஸ் சொல்றாங்க. அப்படி நீங்க டிமாண்ட் பண்ணணும், அப்படி நீங்க பண்ணலனா நான் பண்ணுவேன், அந்த முயற்சியை நான் முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க அன்னி பெசன்ட். எப்ப சொல்றாங்க? செப்டம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. சோ அவங்க சொன்ன மாதிரியே அடுத்து அவங்க வேலையையும் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பம்பாய் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம். இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா திலகர் மற்றும் அன்னி பெசன்ட் ரொம்ப முக்கியமான ஆளா இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மிதவாதிகள் தீவிரவாதிகள் பிரிஞ்சுட்டாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் இந்து முஸ்லீம் பிரிவினையும் இருக்கும். அந்த அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியும் இதுல கொண்டு வந்து சேர்க்கணும், அந்த கூட்டத்துல பங்கெடுக்க வைக்கணும்னு முயற்சி எடுத்திருப்பாங்க. அதுல முக்கியமான முயற்சி வெற்றி அடைஞ்சிருக்கும் திலகர் மற்றும் அன்னி பெசன்டோடைய முயற்சி. மிதவாதிகள் தீவிரவாதிகள் இணைவு அது சம்பந்தமா பேசியிருப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கட்சியில சட்டங்களை திருத்திருப்பாங்க. கட்சிக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த விதிமுறைகள் எல்லாத்தையுமே என்ன பண்றாங்கன்னா திருத்துறாங்க. திருத்தி எப்படியெல்லாம் திருத்தினான்னா அந்த தீவிரவாதிகள் மீண்டும் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து மாடரேட்ஸ் கூட சேர்ந்து, மிதவாதிகள் கூட சேர்ந்து காங்கிரஸ்ல கட்சியில இணையலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை திருத்துறாங்க, விதிமுறைகள் திருத்துறாங்க. அதுக்கு காரணம் யாரு? திலகரும் அன்னி பெசன்ட் தான். பின்னாடி சொல்லுவாங்க, திலகரையும் அன்னி பெசன்ட் என்ன சொல்றாங்க, இரட்டை குழல் துப்பாக்கிகள் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆஹ் ஒரே மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கிறவங்க, சிந்தனையில இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி. இதன் பிறகு பிப்ரவரி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாங்க. இது ஏற்கனவே பனாரஸ் வரும்போது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல உருவாக்குனதுதான். ஆனா அது மத்திய இந்து கல்லூரி, இது பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மாறுது. இதுல முக்கியமான நபர் எல்லாருக்குமே தெரியும், மதன் மோகன் மாளவியா. இவர் தான் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய friend lawyer Sunderlal. Number three வந்து அன்னி பெசன்ட். ரெண்டு ராஜா வந்து ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. பனாரசினுடைய ராஜா பிரபு நாராயண் சிங், தர்பங்காவோட ராஜா ரமேஸ்வர் சிங். சோ இந்த ரெண்டு ராஜாவும் என்ன பண்றாங்கன்னா உதவி பனாரஸ்ல இந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாங்க. இதுல அன்னி பெசன்டோடைய பங்கு அளப்பரியது. அடுத்தது ஹோம் ரூல் மூவ்மெண்ட் இந்தியாவில தன்னாட்சி இயக்கம், இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் எங்கெல்லாம் யார் உருவாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல் இருபத்தி மூணுல புனேல திலகரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அதே ஆண்டு செப்டம்பர் மூணாம் நாள் சென்னையில அன்னி பெசன்ட் உருவாக்குறாங்க. அதனாலதான் இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கான கேள்வி, வெளிநாட்டுல இந்தியா இல்லாம இந்தியா இல்லாத ஒரு நாட்டுல இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டை லாலா லஜபதி ராய் வந்து உருவாக்கி இருப்பாரு. அது எந்த பிளேஸ் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதனுடைய கிளைகள் பாத்தீங்கன்னா கான்பூர், அலகாபாத், பனாரஸ், மதுரா, கள்ளிக்கோட்டை மற்றும் அகமது நகர்லயும் இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் இருக்குது. தன்னாட்சி இயக்கத்தினுடைய கிளைகள் எல்லா பக்கமும் வச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியா அந்த அளவுக்கு விசுவாசமா ஆங்கிலேயர்கிட்ட இருக்குது. அந்த விசுவாசத்துக்கு என்ன பண்ணணும், ஆங்கிலேயர் விலை கொடுக்கணும், அதுதான் இந்தியாவுக்கான சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப பயங்கரமா எல்லா இடத்துலையும் பிரசித்தி பெற்று எல்லா மக்கள் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இது அங்க ஆளும் அரசுக்கு குடைச்சலா இருக்கும் இல்லையா? இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா இது ஏதாவது ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு வேலை விஷயமா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா முக்கியமான தலைவர்கள் எல்லாம் ஊட்டிக்கு போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன்ல பாத்தீங்கன்னா Annie Besant, B P Wadia, G S Arundale இவங்க எல்லாருமே ஊட்டியில போறாங்க. அங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு அவங்கள சிறை பிடிச்சிடுறாங்க, வீட்டு சிறையில வச்சிடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு போய் எல்லா இடமும் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும். ஏன்னா அந்த இயக்கம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது.
அதை காரணமா காட்டி எஸ் சுப்பிரமணிய ஐயர் என்ன பண்றாருன்னா நைட்வுட் பட்டம், அவங்களுக்கு கொடுத்திருந்த நைட்வுட் பட்டத்தை வந்து துறக்கிறார் எஸ் சுப்பிரமணிய ஐயர். இவர் grand old man of South India, தென்னிந்தியாவின் முதுபெரும் மனிதர் எஸ் சுப்பிரமணிய ஐயர். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி, நல்லாவே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதன் பிறகு அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டுல என்ன பண்றாங்க அப்படின்னா அகில இந்திய காங்கிரஸ் கூட்டம் வந்து நடக்குது. அந்த காங்கிரஸ் கூட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, இமீடியட்டா முக்கியமான தலைவர்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அவங்களாம் ரிலீஸ் பண்ணணும், இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசுக்கு எதிராக சட்ட மறுப்பு இயக்கத்தை கையில் எடுக்க போறோம் அப்படின்னு திலகர் சொல்றார். அது மட்டும் இல்லாம காந்தி முக்கியமான தலைவர்லாம் கூப்பிட்டு பேசுறாரு, கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க, ஆயிரக்கணக்கான நபர்கிட்ட கையெழுத்து வாங்கி அதை கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்து அவங்க ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்றாங்க. எல்லாம் முற்றுகையிட கிளம்பிட்டாங்க. மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடக்குது, புரட்சி வெடிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது. இங்கிலாந்துக்காரன் என்ன பண்ணிட்டான், ஆட்சியாளர் சுதாரிச்சுட்டான், இதுக்கப்புறம் நம்ம அமைதியா இருந்தோம்னா இது வேலைக்கு ஆகாது, பெரிய புரட்சியில பிரச்சனை பண்ணி போட்டுரும், நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு போறான். அதன் நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்றான். அந்த அறிக்கை தான் ஒரு மிகப்பெரிய ஆபத்தா அமையுது. அதுதான் ஆகஸ்ட் டிக்ளரேஷன், ஆகஸ்ட் அறிக்கை. அவங்க ரிலீஸ் பண்றது எப்போ? செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அவங்களை விடுதலை பண்ணிடுறான். அன்னி பெசன்ட், வாடியா, அருண்டேல் எல்லாரையுமே. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த அப்படியே தூவி விட்டு போறான். அது மிகப்பெரிய பூதாகரமா மாறுது பின்னாடிதான், யாருக்கும் தெரியல. இந்த ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பாத்தீங்கன்னா அப்ப இருந்த இந்தியாவுடைய அயலுறவு செயலாளர் செக்ரட்டரி மான்டேக் என்ன பண்றாரு, ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்றாரு. அதுக்கு பேர் தான் ஆகஸ்ட் டிக்ளரேஷன் பேர், ஆகஸ்ட் அறிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல லின்லித்கோ ரிலீஸ் பண்ணுவாரு ஆகஸ்ட் எட்டாம் நாள். அது ஆகஸ்ட் ஆஃபர், அது ஆகஸ்ட் சலுகை, இது ஆகஸ்ட் அறிக்கை. இது டிக்ளரேஷன் தான், அது ஆஃபர். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, ஆனா ரெண்டுமே ஏமாற்று வேலை தான். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசு என்பதுதான் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் என புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நம்ம மான்டேகு சொல்றாரு. எப்படி சொல்றாரு? தன்னாட்சி நிறுவனங்களையும் இங்க இருக்கக்கூடிய அரசு பொறுப்பான அரசாவும் இருக்கும், இதுதான் பிரிட்டிஷ் இந்தியாவில எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்றாரு. இதை ரிலீஸ் பண்ண உடனே இந்த விஷயத்த கேட்ட அன்னி பெசன்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரே நைட்லயே அடப்பா இவ்வளவு நல்லவனாக இருக்காங்களா, நான் வெறும் தப்பா நினைச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுறாங்க. அவங்களுக்கு ஐஸ் வச்சிட்டாரு, அவ்வளவுதான். இந்த அறிக்கை ஒரே இரவில் பெசன்ட் அம்மையாரை விசுவாசிக்கு நிகராக மாற்றியது. ஒட்டு மொத்தமா அவங்க அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, ஆங்கிலேயருக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி மாறிடுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய கா பிற்பகுதியில எல்லா விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணல, விட்டு கொடுக்கல. தொடர்ச்சியா இந்தியாவுக்கும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஆதரவாகவும் தான் செயல்பட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களாலே முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, தீவிர அரசியல் இருந்து ஓய்வு பெற்று எல்லா இயக்கங்களும் ஒரு ஓய்வு பெற்று அவங்க தன்னுடைய பிரம்ம ஞான சபையிலே இருக்கிறாங்க.
பிறகு ரொம்ப முக்கியமான இன்சிடென்ட், டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நடந்த கல்கத்தா இந்திய தேச காங்கிரஸ் மாநாடு. இந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு இவங்க தலைவராக நியமிக்கிறாங்க. இவங்க தான் முதல் பெண் தலைவர். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல ஒரு பதினஞ்சு, இதுல ஒரு பதினேழு, முப்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஒரு பெண் தலைவரா இல்லை, முதல் முறையாக ஒரு பெண் இருக்கிறாங்க, அதுவும் வெளிநாட்டவர். முதல் முறையாக ஒரு பெண் தலைவர் இருக்கிறாங்க, அவங்க வெளிநாட்டவரா இருக்கிறாங்க அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் அம்மையாரின் ஆதரவாளர்கள் முக்கியமான ஆட்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா Jamna Das, Dwarka Das, George Arundale, Shankarlal Banker, Indulal Yagnik, C P Ramasamy, B P Wadia B P Wadia இவங்கெல்லாம் முக்கியமான ஆதரவாளர்கள் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் தன்னாட்சிக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. அதாவது ஹோம் ரூல் சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. தன்னாட்சி என்பது நாட்டின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட சபைகள் மூலமாக அவர்கள் சபைக்கு கடமைப்பட்டவர்களாகவும் விளங்க நடைபெறும் ஆட்சி. அதாவது தன்னாட்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மக்களாட்சி அப்படிங்கிற மாதிரிதான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர், அந்த உறுப்பினர் கொண்டது ஒரு சபை. அந்த சபை எல்லாத்துக்கும் மூலமாகவும் அவர்கள் சபைக்கு கடமைப்பட்டவர்களாகவும் இருக்கணும். அப்படிப்பட்டதுதான் தன்னாட்சி அப்படின்னு சொல்லி தன்னாட்சிக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா, நான் இந்தியாவின் டமாரம், இந்தியாவுல சுதந்திர உணர்ச்சியற்று இருக்கக்கூடிய நபர்களை நான் என்ன பண்ணுவேன், டமாரம் அடிச்சு எழுப்பிட்டுட்டே இருப்பேன், அவங்க எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுப்பேன், அதான் என்னுடைய பணி. அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த வார்த்தையை இவங்கள்ட்ட தான் அவன் எடுத்துக்கிட்டது. நான் ஒரு இந்தியாவின் டமாரம் என்று அழைத்தவங்க, தன்னை தானே சொல்லிக்கிட்டவங்க அன்னி பெசன்ட். அதிநவீன வசதியுடன் கூடிய ரயிலில் அடிமையாக பயணிப்பதை விட சுதந்திரமான மாட்டு வண்டியே சிறந்தது. அதாவது பிரிட்டிஷ்காரன்ட்ட நம்மளெல்லாம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலும் அவன்கிட்ட அடிமையா இருக்கிறதுக்கு பதிலாக நாம சுதந்திர உணர்வோடு நம்ம நாட்டுல எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளா உருவாக்கிக்கலாம் எல்லாத்தையும், நாம சுதந்திரமா இருக்கணும், அதுதான் முக்கியம். அப்ப அதிநவீன வசதி நம்மளுக்கு வேண்டாம், நம்மளுக்கு மாட்டு வண்டியா இருந்தா கூட போதும், ஆனா சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு சொன்னவங்க அன்னி பெசன்ட். ஸோ தன்னுடைய கடைசி காலத்துல பாத்தீங்கன்னா இங்க இருந்து அவங்க இதுக்கப்புறம் காங்கிரஸ்லயோ அல்லது ஒரு ஹோம் ரூல் மூவ்மெண்ட்லயோ அவங்களால பங்கு பெற முடியாமல் தீவிர அரசியல் இருந்து அவங்க ஓய்வு பெற்று கடைசியா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த தியோசபிக்கல் சொசைட்டி போய் தஞ்சமாயிடுறாங்க. அங்க இருந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த பணிகளை மேற்கொள்றாங்க. நம்ம மெட்ராஸ்லயே அடையாறுல அவங்களுடைய கடைசி காலம் வந்து கழியுது. செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அடையாறுல இறந்து போறாங்க அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ இவங்களுடைய பணி இந்திய தேசிய இயக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ், அதுலேயும் தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டுல ஆங்கிலேயருக்கு எதிரான முக்கியமான போராட்டங்கள், புரட்சிகள் அப்படின்னு சொல்லி பன்முகைத்தன் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மிகப்பெரிய பெண்மணியாக அன்னி பெசன்ட் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இந்தியரும் ஒவ்வொரு தமிழரும் கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். தேர்வு நோக்கில மட்டும் இல்லாம ஒரு நபர் இந்த அளவுக்கு இருக்க முடியுமா, அதுலயும் ஒரு பெண் இந்த அளவுக்கு இருக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம இவங்கள்ட்ட இருந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இது T N P S C group one, group two, group four, group two, group two A, prelims, mains அப்படின்னு இல்லாம எல்லா தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது நீங்க ஒரு டெமோ வீடியோவாக, டெமோ கிளாஸா எடுத்துக்கலாம். அதே போல எப்படி நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிளாவும் எடுத்துக்கலாம். இப்படிதான் நம்ம யூனிட் நம்பர் எயிட் கோர்ஸை வந்து எடுக்கிறோம். யூனிட் எயிட் கோர்ஸ் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னும் ஜாயின் பண்ணாம இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைன் தான் இதுக்கான ஃபீஸு. எப்படி ஜாயின் பண்ணணும்னா Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. எங்களுக்கு உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ண தெரியல, அது ஏதாவது டெக்னிக்கல் உங்களுக்கு புரியல அப்படின்னா double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கைட் பண்ணுவோம். இது யூனிட் எயிட்டுக்கு மட்டும் இல்லாம Indian constitution, geography, I N M, economics, physics அப்படின்னு சொல்லி இன்னும் அஞ்சு சப்ஜெக்ட் நம்ம கோர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிளா இருக்குது. ஆல்ரெடி கிளாஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு, ரெக்கார்ட் வீடியோ இருக்குது. நீங்க எப்போ வேணா பார்த்துக்கலாம் ஃப்ரீ டைம்ல இருக்கும்போது. இப்போ ஸ்டார்ட் பண்ணா அந்த வீடியோ பார்த்து முடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பா முடியும். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோர்ஸும் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த அஞ்சு கோர்ஸும் சேர்த்தே பார்த்தனாலும் ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி ஹண்ட்ரட், ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். ஸோ தாராளமா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களால பார்த்து முடிக்க முடியும். கண்டிப்பா எக்ஸாம் ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு ரிவிஷன் பண்றதுக்கு இதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். படிக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரிவிஷன் பண்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஆன்லைன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னிபெசன்ட் யூனிட் நம்பர் செவன்ல வராங்க, யூனிட் நம்பர் எயிட்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க.